நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம், ஓகேங்களா? 17 செப்டம்பர் 1950 ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணிக்கு குஜராத்ல பிறந்திருக்காரு. விருச்சிக ராசி, விருச்சக லக்னம், அனுஷம் இரண்டாம் பாதம், ஓகேங்களா? என்ன திதியில பிறந்திருக்காரு அப்படின்னு பண்ணா சஷ்டி வளர்பிறையில பிறந்திருக்காரு. இவருக்கு இப்ப என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்னா செவ்வாய் தசையில குரு புத்தி நடக்குது ஏப்ரல் 24 வரைக்கும். அதுக்கு ஓகேவா? அதுக்கப்புறம் சனி புத்தி மாறப்போகுது. ஓகே, இது தசா, இது புத்தி. அந்தரம் என்ன நடக்குது அப்படின்னா ராகு அந்தரம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இவர் ஜாதகத்தை ஏன் பாக்குறோம் அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல இவர் என்ன ரிசல்ட், ஜெயிப்பாரா அப்படிங்கிறத பார்க்க போறோம். நீங்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட்டை நான் அனௌன்ஸ் பண்றேன். இல்லையா ஜஸ்ட் இவர் ஜாதகத்தை மட்டும் பாத்துக்கிங்க எப்படி இருக்குன்னு. ஓகேவா? ராகு நட்பு வீட்டுல இருக்கிறார், குரு சம வீட்டுல இருக்கிறார், சந்திரன் நீசம், செவ்வாய் ஆட்சி, சூரியன் சம வீட்டுல இருக்கிறார், புதன் உச்சம், கேது 11ல இருக்கிறார் நட்பு வீட்டுல, சனி கெட்டு போயிட்டார், சுக்கிரன் கெட்டு போயிட்டார்.